மக்களே, நேத்து இந்த நியூஸ் மீடியா இருக்கு பாருங்க, அவனுங்க ஒரு வேற லெவல் ஒரு நியூஸை வந்து விட்டுருப்பானுங்க. செம ஃபன்னா இருந்துச்சு அது பார்க்கும்போது. இந்த வானிவில்ஸ் பாய்ஸை டிவிக்கில இருக்கிறவங்க வந்துட்டு நாலு பேர் அடிச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டி இருப்பானுங்க, பார்த்துருப்பீங்க. ஆனா அந்த நியூஸ் பார்க்கும்போது வேற மாதிரி சந்தோஷம் எனக்கு, வேற லெவல் ஃபன்னு. அடிச்சுட்டாங்கன்னு நினைச்சேன், பார்த்தா உண்மையான நியூஸ் வந்துட்டு என்கிட்ட மாட்டி இருக்கு. இன்னைக்கு இதுதான் உங்ககிட்ட காட்ட போறேன். நியூஸ் மீடியா உருட்டு உருட்டு உருட்டிக்கிட்டு தான் இருக்கானுங்க. உண்மையான நியூஸை போட சொன்னா உருட்டுற நியூஸ் தான் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. இந்த வீடியோ பாருங்க மக்களே.
டேய் டேய் இரநூறு தர பேசுறீங்களா? இரநூறு தரேன். பேசுறியா? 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 இல்ல முந்நூறுவா போட்டு தரேன்ல. இல்ல இன்னும் வேணா. ஏ ஏ நானூறுவா தரேன். இல்ல உங்க இரநூறுல நல்லா பேச.
போட்டோ போட்டோ ஃப்ரேமோட இருக்கு.
ஏய் ஏய் இல்ல நம்மளால பயந்து படம் கூட சொல்ல பேசுறேன்.
பயந்துகிட்டு ஓடுறாரு பாருங்க.
எப்ப பேசுறேன் இல்ல. படம் படம் கூட சொல்ல பேசணும். படம் முடிஞ்சோன்னே ஓரமா நின்னு பேசக்கூடாது. இல்ல பேசு தல, எப்ப பேசு. இரநூறு நகரியா?
என்னய்யா இது,
படம் முடிஞ்சோன்னே பயந்தா பயந்தா வந்து இப்ப பேசு தல, இப்ப பேசு. என்ன பயமா?
ஓடுறாரு ஓடுறாரு.
பேசுவா, இப்ப பேசுவா. பேசு. என்ன என்ன
மக்களே, அசிங்கப்பட்டா மக்களே. அந்த வானிவிலு தெரிச்சுக்கிட்டு ஓடுறான் அந்த இடத்த விட்டு. எப்படி பயந்துகிட்டு ஓடுறானுங்க பாருங்க. இந்த வானிவில்ஸ் பாய்ஸ் இருக்காங்க பாருங்க, இந்த ரெண்டு பேரும். இவனுங்க ரூம்ல உட்காந்து வீடியோ எடுக்கிறதுக்கு தான் தைரியம் இருக்கு, வெளியே வந்து பேசுறதுக்கு தைரியமே இல்லை. எப்படி தெரிச்சுக்கிட்டு ஓடுறான் பார்த்துருப்பீங்க. அதுல ஒன்னொரு வானவில் எங்க போனான்னு தெரியல. இதுதான் வந்துட்டு உண்மையான ஃபுட்டேஜ். இந்த நியூஸ் மீடியால வந்துட்டு உருட்டி இருப்பானுங்க பாருங்க. நாலு பேர் வந்துட்டு அடிச்சுட்டாங்க கிழிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க பாருங்க. எல்லாமே உருட்டு. இதுதான் உண்மையான நியூஸ் மக்களே. இந்த வீடியோ எடுத்திருப்பாங்க பாருங்க அந்த நாலு பேரும். அவங்க வெறும் பேசியிருக்காங்க இந்த வானவில் கிட்ட. இருநூறு ரூபாய் அவங்க கொடுக்குறாங்களா ஏதாச்சும் பேசுங்க அப்படின்னு வந்துட்டு கேட்டிருப்பாங்க. அவ்வளவுதான் மக்களே. அதுக்கே எப்படி தெரிச்சுக்கிட்டு ஓடுறானுங்க பார்த்துருப்பீங்க. இந்த நாலு பேர் மேலேயும் வந்துட்டு ஃபேக் நியூஸா வந்துட்டு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. உண்மையா பார்த்தா இவனுங்களா தான் மொத புடிச்சு போடணும் ரெண்டு பேரையும். இந்த இடத்துல அரசியல் பேசணும்னு இந்த நாய்ங்களுக்கு தெரிய மாட்டேது. இதை வந்துட்டு கண்டிப்பா ஷேர் பண்ணி விடுங்க. நாலு பேர் மேலேயும் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. இதுதான் வந்துட்டு ஒரிஜினலான ஃபுட்டேஜ். கண்டிப்பா வந்துட்டு ஷேர் பண்ணி சொல்லுங்க மக்களே. இதுதான் ஒரிஜினலான ஃபுட்டேஜ். நேற்று வந்துட்டு ஒரு ஃபேக்கான நியூஸ் நியூஸ் மீடியா வந்துட்டு உருட்டிக்கிட்டே இருந்துச்சு எல்லா இடத்துலயும். இப்படி அசிங்கப்பட்டு போயிட்டா எனக்கு பார்த்துருப்பீங்க வானியல் வயசு.